அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, ஒரு துவா ஏழு தடவைகள் ஓதணும். நம்பிக்கையோடு ஓதணும். உறவுகளை பிரியாமல் நம்பிக்கையோடு ஓதணும். நாங்கள் ஒருத்தரோட கோச்சு கொண்டு எவ்வளோ தந்துவா ஓதினாலுமோ கேட்டாலுமோ அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். உறவுகளை பிரியாமல் ஓதணும். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த துவாவை ஏழு தடவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் உடனே கபூல் செய்து கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் படித்து தந்தாங்க. சஹாபாக்களும், முக்கியமான சஹாபாக்களும் இந்த துவாவை ஏழு தடவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்து கொடுத்திருக்கிறார். அப்போ அது என்ன துவா பார்ப்போம். அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த துஹுதீனி வ அந்த துத்இமுனி வ அந்த துஸ்கீனி வ அந்த துமீதுனி வ அந்த துஹீனி. இவ்வளோ தான். ஏழு தடவை நம்பிக்கையோடு ஓதிவிட்டு உங்களுடைய வேண்டிய தேவைகளை கேளுங்கோ, அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தருவான். ஹராமான விடயங்களை கேட்க வேணாம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நிறைவேற்றி தருவான்.